அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தொடர்ச்சியாக காசாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 3 நாட்களுக்கு முன்னராக காசா மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலினால் இதுவரைக்கும் 600க்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த செய்தியை இன்றைய தினம் காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அதே போல கட்டிட இடிபாடுகளுக்குள் பல ஜனாசாக்கள் மீட்கப்படாத ஒரு சூழ்நிலைகளில் இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளையும் அவர்கள் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். காசாவிலே போர் எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் இந்த இஸ்ரேலிய அரசாங்கம் மேற்கொண்ட ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய முக்கிய வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து அதனை முற்றுமுழுதாக அழித்த விடயம்தான். இப்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்னராக மேற்கொண்ட இந்த தாக்குதலினால் காசாவிலே இருந்த கென்சர் வைத்தியசாலையையும் அவர்கள் முற்றுமுழுதாக அழித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவ்வாறு இரக்கமற்ற ஒரு சூழ்நிலைகளில் இந்த ரமதானிலே இவர்கள் மேற்கொண்ட இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் முகமாக ஹமாஸ் வீரர்களாக இருக்கட்டும், அதே போல ஹூதிகளாக இருக்கட்டும், என்ன விடயத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இஸ்ரேலிய அரசாங்கம் போர் ஒப்பந்தத்தை மீறியதன் பிற்பாடு கடுமையான தாக்குதலையும் அதிகமான அழுத்தங்களையும் ஹூதிகள் இஸ்ரேலுக்கு இந்த நிமிடமும் வரை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யஹ்யா சாரி ஒரு முக்கியமான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இஸ்ரேலுக்கு நாங்கள் கடந்த 2-3 நாட்களாக பல அழுத்தங்களை கொடுத்த வண்ணம் இருக்கிறோம். குறிப்பாக இஸ்ரேலினுடைய முக்கிய விமான நிலையங்கள், அதே போல இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள், அதே போல இஸ்ரேலினுடைய அரச நிறுவனங்கள் மீது குறிவைத்து நாங்கள் அதிகப்படியான தாக்குதலை ஏற்படுத்தி அதிகமாக சேதங்களை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த சேதங்களுக்கு முற்றுமுழுதாக நாங்களே பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறோம் என்கின்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஹூதிகளினுடைய இந்த தரமான சம்பவங்களுக்கு பிறகு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகவும் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள் இஸ்ரேலினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக. குறிப்பாக கடந்த 3 நாட்களாகவே இஸ்ரேலிலே மிகப்பெரிய போராட்டம் வெடித்த வண்ணம் இருக்கிறது அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக. குறிப்பாக நெதன்யாகுவினுடைய அரசாங்கம் கட்டாயம் பதவி விலக வேண்டும், குறிப்பாக நெதன்யாகு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து அதிகமான ஆர்ப்பாட்டக்காரர்கள் இவருடைய வீட்டுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த சீஸ்ஃபயர் ஆரம்பிக்கப்பட்டதன் பிற்பாடு அதிகமாக சந்தோஷம் அடைந்தவர்கள் யார் என்றால் இந்த இஸ்ரேலிய மக்கள் தான். காரணம், இவ்வளவு காலமாக பணைய கைதிகளாக இருந்த எங்களுடைய உறவுகள் எங்களோடு வந்து இணைந்து கொள்வார்கள், எங்களோடு சந்தோஷமாக இருப்பார்கள் என்று நம்பிக்கொண்டவர்களுக்கு இஸ்ரேலிய இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் மிகப்பெரிய ஒரு இழப்பாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய கனவுகளாக இருக்கட்டும், எங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், எங்களுடைய அரசாங்கம் செய்த இந்த தவறான வேலையால் எங்களுடைய உறவுகள் எங்களை விட்டு சென்று விடுவார்கள் என்கின்ற பயத்தினுடைய உச்சகட்டத்தில் இஸ்ரேலிய மக்கள் மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மைத்தன்மையான ஒரு விடயம். ஒருபுறம் இஸ்ரேலிய மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக கண்டனங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் இஸ்ரேலினுடைய ஜனாதிபதி உட்பட ஏனைய தலைவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் நெதன்யாகுவுக்கு எதிராக பல அதிருப்திகளை மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய தற்போதைய ஜனாதிபதி நெதன்யாகுவுக்கு எதிராக பல அதிருப்திகளை மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பான ஒரு விடயம், உள்நாட்டு உளவுத்துறை தலைவரை திடீரென்று பதவி விலகச் செய்தது. இந்த செயற்பாடு என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களையும் இஸ்ரேல் எதிர்காலத்தில் பல ஆபத்துகளை எதிர்நோக்க நேரிடும் என்கின்ற கருத்துகளையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. ஒரு நாட்டினுடைய உளவுத்துறை தலைவர் என்பது அந்த நாட்டினுடைய அனைத்து விதமான ரகசியங்களையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அவர் பதவி விலக்கப்பட்டிருக்கிறார் என்பது இஸ்ரேலிய நாட்டுக்கு இது மிகப்பெரிய ஒரு அழுத்தங்களையும் எதிர்காலத்தில் பல விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். போல பிரதமர் நெதன்யாகுவினுடைய அண்மைக்கால செயற்பாடு சர்வாதிகாரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குறிப்பாக இந்த ரமலானுடைய காலப்பகுதியில் மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு உட்பட்டு அதிகமான இஸ்லாமிய சொந்தங்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்தனை மக்களுக்காக வேண்டியும் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்து கொள்ள வேண்டும்.